வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு படைப்பு. முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கவிதையை ரசியுங்கள். கவிதை வாழ்க்கை பயணம். கவிதை வாழ்க்கை பயணம். நினைப்பவை எல்லாம் வாழ்க்கையில் நிழலாய் போகுது. அவை கனவில் வந்து கண்ணீர் துளியாய் மாறுது. விரும்பிய வாழ்வு எல்லாம் வேதனையாகுது. பாதைகள் எல்லாம் திருப்பங்களாகுது. ஆனால் அவை பாழாய் போகுது. மண்ணில் வாழும் மனித வாழ்க்கை மண்ணோடு மண்ணாய் போகுது. நெஞ்சம் நினைத்து நினைத்து வாழ்க்கை புண்ணாய் ஆகுது. உனக்கும் கனவுகள் எனக்கும் கனவுகள் அவை நிறைவுகளின்றி நிராசைகளாகுது. இருளில் ஒரு துளி வெளிச்சம் இருந்தால் வாழ்க்கை இனிக்கும். உறவுகள் எல்லாம் தொடர்கதை அவை வந்து போகும் விடுகதை. தூண்டில் போட்ட புழு போல் துடிக்குது வாழ்வு. துயரம் சொல்லும் கண்ணீர் துளிகள் ஆறாயோடுது. புயல் ஒரு புறம் மழை மறுபுறம் ஏனிந்த துன்பங்கள். நீரில் மிதக்கும் குமுளி நீண்ட தூர பயணமில்லை. வாழ்க்கை கூட சொற்பமடா, ஆனால் துன்பங்களோ அதில் அதிகமடா. நினைப்பவை எல்லாம் வாழ்க்கையின் நிழலாய் போகுது. அவை கனவினில் வந்து கண்ணீர் துளியாய் மாறுது. விரும்பிய வாழ்வு எல்லாம் வேதனையாகுது. பாதைகள் எல்லாம் திருப்பங்களாகுது. ஆனால் அவை பாழாய் போகுது. மண்ணில் வாழும் மனித வாழ்க்கை மண்ணோடு மண்ணாய் போகுது. நெஞ்சம் நினைத்து நினைத்து வாழ்க்கை புண்ணாய் போகுது. உனக்கும் கனவுகள் எனக்கும் கனவுகள் அவை நிறைவுகளின்றி நிராசைகளாகுது. இருளில் ஒரு துளி வெளிச்சம் இருந்தால் வாழ்க்கை இனிக்கும். உறவுகள் எல்லாம் தொடர்கதை அவை வந்து வந்து போகும் விடுகதை. தூண்டிலில் போட்ட புழு போல் துடிக்குது வாழ்வு. தூண்டிலில் போட்ட புழு போல் துடிக்குது வாழ்வு. துயரம் சொல்லும் கண்ணீர் துளிகள் ஆறாயோடுது. துயரம் சொல்லும் கண்ணீர் துளிகள் ஆறாயோடுது. புயல் ஒரு புறம் மழை மறுபுறம் ஏனிந்த துன்பங்கள். நீரில் மிதக்கும் குமுளி நீண்ட தூர பயணம் இல்லை. வாழ்க்கை கூட சொற்பமடா, ஆனால் துன்பங்களோ அதில் அதிகமடா. நீரில் மிதக்கும் குமுளி நீண்ட தூர பயணமில்லை. வாழ்க்கை கூட சொற்பமடா, ஆனால் துன்பங்களோ அதில் அதிகமடா.
நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள், படைப்புகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர நீங்கள் விரும்பினால் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அன்புடன் ஆவலாக சந்திக்கும் எதிர்பார்க்கும் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.